அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நாம் அறியாமல் செய்யும் சில தவறுகள் நமது குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டிய புண்ணியத்தை கிடைக்க செய்யாமல் தடுக்கும். சில ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களில் தெரிந்தோ தெரியாமலோ நாம் சில தவறுகளை செய்யும் பொழுது இறைசக்தியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அந்த வகையில் வைகுண்ட ஏகாதசி அன்று நாம் செய்யக்கூடாத தவறுகளை இந்த ஆடியோவில் உங்களுக்கு தொகுத்து வழங்கியுள்ளேன். இது எனது குருமார்கள் அருளிய ஞானம். இந்த ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி நீங்கள் கட்டாயம் இந்த காரியங்களை தவிர்த்து விடுங்கள். ஆலோசனைக்கு போறதுக்கு முன்னால ஒரு தகவல். ஜனவரி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் சிவநாதம் என்ற தலைப்பில் ஆன்மீக நேரடி பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது. மூன்று மணி நேர பயிற்சி. உங்களுக்கு மிகவும் பிடித்த தெய்வத்தின் துணை கொண்டு தற்பொழுது நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து இனிவரும் காலங்களில் ஆனந்தமாய் வாழ்வது எப்படி என்ற சிவ சூத்திரத்தை உங்களுக்கு போதிக்கப் போகின்றேன். எந்த விதமான பூஜைகளும் கிடையாது, மந்திரங்களும் கிடையாது, பெரிய பெரிய வழிபாடுகளும் கிடையாது. இந்த சிவசூத்திரத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும், உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். தெரிந்து கொள்ள, ஸ்பரிச தீட்சை பெற வாருங்கள் சிவநாத பயிற்சிக்கு. டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு சிவநாதம் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த பயிற்சியினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். டிசம்பர் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. அந்த அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, விரதம் இல்லாம வழிபாடு மட்டும் செய்பவராக இருந்தாலும் சரி, வழிபாடு கூட என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற சூழல்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் இந்த ஆலோசனைகள் பயனுள்ளதாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று அரிசி உணவை தவிர்ப்பது நல்லது. வைகுண்ட ஏகாதசி அன்று அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மதுபானங்கள், புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. வைகுண்ட ஏகாதசி அன்று யாரிடமும் கோபப்படாமல் இருப்பது நல்லது. தீய எண்ணங்கள் உங்கள் மனதில் எழாமல் இறை நினைவாகவே இருப்பது நல்லது. நகமெட்டுதல், முடிவெட்டுதல் போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டாம். நேரத்தை வீணாக்க கூடாது. வைகுண்ட ஏகாதசி அன்று தேவையற்ற விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. யாரையும் அவமரியாதையோடு பேசாதீங்க. துளசியை அந்த அன்னைக்கு பறிக்காதீங்க. அன்று முடிந்தவரை இரவு உறக்கத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. முடியாதவர்கள் ஒரு பதினோரு மணி வரையாவது உறக்கத்தை தவிர்த்து பெருமாளின் நாமத்தை ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த ஒரு நாமத்தை மட்டுமாவது சொல்லிக் கொண்டிருங்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று யாரையும் கேலி செய்யாதீர்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருப்பவர்கள் கோவில் பிரசாதம் கூட உண்ணக்கூடாது. வைகுண்ட ஏகாதசி அன்று எண்ணெய் தேய்த்து குளித்தல் கூடாது. வைகுண்ட ஏகாதசி என்று யாரிடமும் கடன் வாங்குதல் கூடாது. தாய் தந்தையருக்கு அன்று நினைவு நாள் சிரார்த்தம் செய்யணும்னு நினைக்கிறவங்க மறுநாள் செய்து கொள்ளுங்கள். உடலை வருத்தி எந்த ஒரு காரியத்தையும் அன்று செய்யாதீர்கள். உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்திருங்கள். வைகுண்ட ஏகாதசி என்று பொய் பேசுதல், விமர்சனம் செய்தல், புறம் பேசுதல் போன்ற காரியங்களில் ஈடுபடாமல் பெருமாளின் நினைவாக இருப்பது உங்கள் குடும்பத்திற்கு புண்ணியத்தை சேர்க்கும். அன்பு சொந்தங்களே, நமது முன்னோர்கள் ஒவ்வொரு விரத நாளையும் ரொம்ப அற்புதமாக நமக்காக செதுக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆயிரம் அறிவியல் காரணங்களும் இருக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது உங்கள் உடல் உறுப்புகளுக்கு ஓய்வு தரும் நாள் என்று அறிவியல் சொல்லுகின்றது. முடிந்தவரை விரதம் இருக்க முயற்சி பண்ணுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க அரிசி உணவை தவிர்த்து எளிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பெருமாள் ஆலய தரிசனம், வீட்டில் பெருமாள் வழிபாடு, இது போன்ற செயல்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும். உங்களுக்காக ஒவ்வொரு அற்புதமான ஆன்மீக தகவலையும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. ஒவ்வொரு ஆண்டும் நாம் சில வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்குறது வழக்கம். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஜனவரி முப்பதாம் தேதி வரை பதிவுகள் நடக்கும். அந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் தனதா யட்சினி எந்திரம் குருவின் கைகளால் வரைந்து பிரசாதமாக வழங்கப்படும். மேலும் ஒன்பது தனதா யட்சினி வழிபாட்டு சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். அதே போல பண வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற தலைப்பில் இன்னொரு வாட்ஸ்அப் குழுவையும் தொடங்க போகிறோம். அந்த குழுவில் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு ஆன்மீக பணவசிய சூட்சமங்கள் சொல்லித்தரப்போகிறோம். அந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு குபேர வசிய திலகம் ஒரு சிட்டிகை பிரசாதமாக தரப்போகின்றோம். மேலும் உங்களது பிள்ளைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நன்றாக படிக்க, தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய சூட்சமங்கள் தனிப்பட்ட முறையில் ஐம்பத்தி நாலு சூட்சமங்கள் தற்பொழுது தந்து கொண்டிருக்கின்றேன். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.